எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரியவரிடம், ஐயா, நான் துன்ப சிறையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்றான் ஒருவன். என்ன காரணம் என்று கேட்டார் அந்த பெரியவர். மற்றவர்கள் எனக்கு துன்பம் கொடுக்கிறார்கள் என்றான். உனக்கு துன்பம் கொடுப்பது உன்னுடைய மனம்தான் என்றார் பெரியவர். அப்படியா சொல்கிறீர்கள்? ஆமாம். அப்படியானால் துன்பத்திலிருந்து விடுபட என்ன வழி? மனதை புரிந்து கொள், அது போதும். எப்படி புரிந்து கொள்வது என்றான் அவன். இந்த கதையை கேள் என்று அவர் சொன்னார். ஆசையாக ஒருவர் ஒரு பூனையை வளர்த்து வந்தார். அந்த பூனை ஒரு நாள் எலியை பிடித்து கவ்விக்கொண்டு வந்தது. அவருக்கு அது மகிழ்ச்சியாக இருந்தது. மறுநாள் அந்த பூனை அவர் ஆசையாக வளர்த்த ஒரு கிளியை கவ்விக்கொண்டு வந்தது. அவருக்கு அது அதிர்ச்சியாக இருந்தது. இன்னொரு நாள் அந்த பூனை எங்கேயோ சென்று காட்டிலிருந்து ஒரு குருவியை பிடித்து கவ்விக்கொண்டு வந்தது. இப்பொழுது அவர் மகிழவும் இல்லை, வருந்தவும் இல்லை. எதையாவது பிடிப்பது பூனையின் சுபாவம் என்பதை புரிந்து கொள்ள அவருக்கு கொஞ்ச காலம் ஆயிற்று. தனக்கு பிடிக்காத எலியை பிடிக்கிற போது இன்பம், தனக்கு பிடித்தமான கிளியை பிடிக்கிற போது துன்பம், தனக்கு சம்பந்தமே இல்லாத குருவியை பிடிக்கிற போது இன்பமும் இல்லை, துன்பமும் இல்லை என்றார் அவர். கதையை சொல்லி முடித்தார். இவன் சிந்திக்க தொடங்கினான். மனதை புரிந்து கொள்கிறவர்களே மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள்.